ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா வியூவர்ஸ்க்கும் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, காலையில் ஒரு டென் ஓ கிளாக்லேருந்து vlog எடுக்கிறேன். டென் ஓ கிளாக்னா லெவன்லாம் ஆயிட்டு நான் வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தேன். சரி, வரக்கூடிய வழியில் மீன் கடையில் தானே நம்ம வந்து லெமன் வாங்கினேன். நமக்கு வந்து ஆறு லெமன் வந்து முப்பது ரூபானி, நல்ல விலை ஜாஸ்தி ஆயிட்டு. இல்லைன்னா பத்து ரூபாய்க்கெல்லாம் மூணெல்லாம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஒன்று அஞ்சு ரூபா ரேட் ஆகுது. சரி, வந்த உடனே ஒன்று சர்பத்து குடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரொம்ப வந்து தணுத்த வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை, சும்மா நார்மல் வாட்டரில் தான் இந்த மாதிரி கலக்கி டக்கு டக்குன்னு குடிச்சிட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வெயில் நமக்கு வந்து நைட்டெல்லாம் தூங்கப்ப கரண்ட் போயிட்டு அப்படின்னா நம்ம அம்பையில் தான், அந்த மாதிரி இருக்குது சூடு. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பரவாயில்ல, வீட்டில் பரவாயில்ல. ஆனால் நைட்டெல்லாம் கரண்ட் போயிட்டு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனால் எங்கள் இதில் ரொம்ப ஆனால் போகாது, போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். அதனால ரஷ்டப்பட்டு மீன் இந்த மீன் தான் வாங்கினேன். கீரி மீன் சாலை ப்ளஸ் வந்து சாதாரண சாலை. சாலையை வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீரி மீன் சாலையை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே வந்து லெமன் பாருங்கள், இந்த மாதிரி மீடியமான ஒரு சைஸ் தான், மீடியம் சைஸ் தான், ஒன்று அஞ்சு ரூபா. ஆனாலும் பரவாயில்ல, இந்த த இந்த வெயில் நேரத்துக்கு எப்படியும் வாங்கிட வேண்டியதான். அதுக்கப்புறமா இந்த சீனி சட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நான் ஊறுகாய் வச்சேன் இதில். அது அப்படியே கருத்துட்டு, அந்த பாத்திரம் அப்படியே கருத்துட்டு எனக்கு சங்கடம் தாங்க முடியாது. அப்போ இதை பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கு சங்கடம் ஆயிரும். அப்போ அதனால நான் வந்து இதை கழுகி அப்படியே நான் வந்து சாக்கில் போட்டிருந்தேன். சரி, இன்னைக்கு எடுத்து ஒரு ஆறு மாதம்லாம் இருக்கும், இன்னைக்கு எடுத்து இதில் கறி வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். சரி, கறி வைக்காத இன்னைக்கு ஃப்ரை பண்ணினால சரி கழுகி நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன், பரவாயில்ல போயிட்டு. அதுக்கப்புறமா இந்த சாலை மீன் பார்த்தீங்க அப்படின்னா தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். இப்போ வந்து மீன் ரேட்டு நல்லா ஜாஸ்தியாயாச்சு. அதாவது ஐம்பது ரூபாய்க்கு பத்து சாலை, ரெண்டெண்ணா எக்ஸ்ட்ரா வச்சு பன்னிரெண்டானம் கிடச்சி. அதனால வந்து தலையை வேஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தலையை வந்து ஃப்ரை பண்ணதுக்கு தலையை எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக மொதல் வந்து என்ன நினச்சேன்னா மாங்காய் எல்லாம் போட்டு கறி வச்சிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். கறி வச்சா இங்கே ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக பாத்திரங்கள்லாம் கழுவி கமத்தி வச்சிருக்கேன். கொஞ்சம் வந்து தண்ணி போனதுக்கு அப்புறமா ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து வத்தல் பொடி, மஞ்சள் தூள், அப்புறமா பெப்பர், கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டு, சால்ட்டெல்லாம் சுல்லாக இருக்கணும் நம்ம ஃப்ரை பண்ணதுக்கு, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ வந்து நாலே நாலு மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஹஸ்பண்டுக்கு மூணு, எனக்கு ஒன்று, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா நைட்டுக்கு மிச்சத்தை செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் டேங்கில் வந்து தண்ணி வந்து லீக் ஆகிட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது லீக் ஆகிட்டு அதை வந்து நார்மலாக்கிட்டு இருக்கேன் நான். சரி செய்துட்டு இங்கே வந்து நேற்றுக்கு வந்து ஒரு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு போனோம். நான் ஏற்கனவே சொன்னேன் தான், எங்கள் வீட்டு பக்கத்தில் சடங்கு மண்டபத்தில் வச்சு அங்கே போனோம். அங்கே வந்து எனக்கு ஒரு ஆசை, அவங்க வந்து நல்ல பாசமாக இருக்கேனால நம்ம வந்து ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் போகணும், போயிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒன்பது மணிக்கு தான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எங்களுக்கு வரவே முடியலை. என்ன அப்படின்னா மாமனார் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது இருந்தா அங்கெல்லாம் போயிட்டு வீடு வந்து சேரச்சிலே ஏழு மணி ஆகிட்டு, அதுக்கப்புறமெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாறி குளிச்சுட்டு எல்லாம் போய் ட்ரெஸ் எல்லாம் மாறி எடுத்து போகப்போ எட்டு மணி ஆயிட்டு. சரி, கொஞ்ச நேரம் இருந்து நம்ம ஓரளவுக்கு பந்தியெல்லாம் ஃபினிஷ் ஆயிட்டு நாங்கள் போகப்போ கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. அப்புறமா அந்த பந்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு நாங்கள் இருந்து சு சுற்றி நல்லா வீடியோலாம் எடுத்துக்கிட்டு நிறைய தெரிஞ்சவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஃப்ரைட் ரைஸ் வச்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு முன்னே ஒரு சடங்கு ஃபங்க்ஷனுக்கு போனோம். அங்கே வந்து ரைஸ் வந்து ரொம்ப வேகலை. என்னென்னா நமக்கு பிரியாணி இல்லைன்னா வந்து ஃப்ரைட் ரைஸ் வைக்கப்ப நமக்கு வந்து குழஞ்சிருமோன்னு ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கும்போதே எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி சிலவங்களுக்கு வந்து பக்குவம் தவறிட்டு அப்படின்னா வாயில் வைக்க சில அது ஒரு மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் மனசில் நினச்சேன் பாவப்பட்டவங்க வைக்கப்ப அது நல்லா தான் வரும் அப்படின்னுக்கிட்டு அந்த அளவுக்கு. அதுக்கப்புறமா கிரேவி வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கறி வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. பாயசம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஆண்டி இருக்காங்க, அவங்கள்ட்டெல்லாம் வந்து பேசிட்டு எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் தான் வந்தோம். லாஸ்ட்டு அந்த ஆண்டி என்ன குடும்ப ஃபோட்டோவெல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த நேரம் இங்கே ஆளே கிடையாது. நாங்கள் சாப்பிட்டுட்டு இங்கே வரப்போ இங்கே ஆளே கிடையாது. ஏன்னா தீர்ந்தாச்சு. ஒன்பது மணிக்கெல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு. எனக்கு ச எனக்கு வந்து அது என்ன சொல்கிறது, இவ்வளோ நேரத்துக்குலாம் தீர்ந்துட்டா. இந்த ஆண்டி தான், இந்த ஆண்டிக்கு பேத்திக்கு தான் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க நல்லா அன்பாக பேசுவாங்க. அவங்க பொண்ணுக்கு என்னெல்லாம் பிரிஞ்சு, என் மூத்த மாமா என்னெல்லாம் போட்டான், ரெண்டாவது மாமா என்னெல்லாம் போட்டான் அப்படின்னு ஹாப்பியாக இருந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அப்படின்னா இவங்களுக்கு ஒத்தைக்கு ஒரு பொண்ணு, ரெண்டு மகன்க. மகன் வந்து மூத்தவன் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டும் ஒன்னேகால் பவுனுக்கு ஒரு செயினும் போட்டிருக்காங்க. ரெண்டாவது பையன் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு பட்டும் ஒரு பவுனுக்கு ஒரு காப்பும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நிறைய மோதிரம்லாம் பிரிஞ்சிருக்கு, நிறைய கம்மல்லாம் பிரிஞ்சிருக்கு அந்த மாதிரி. அதனால ஹாப்பியாக இருந்து பேசிட்டு இருந்தாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இந்த மண்டபம் பாருங்க, நமக்கு வந்து மேலே ஸ்டெப்பு ஏறி ம போகணும்னு அவசியம் கிடையாது. கீழே ஃப்ளோர்லேயே மண்டபமும் செட் பண்ணிக்கிட்டு சாப்பிடக்கூடிய இடமும் செட் பண்ணினால எனக்கு அந்த மாதிரி மண்டபம் தான் எனக்கு நல்லா பிடிக்கும். இந்த மண்டபம் தான். இது வாடகை முப்பதுனாயிரம் அந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டாங்க. அப்புறமா இருந்து நல்லா இருந்து பேசிக்கிட்டு நல்லா பாப்கார்ன்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னது வச்சுருந்தாங்க, பஞ்சு மிட்டாய் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்து சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வந்து பஞ்சு மிட்டாயை வச்செல்லாம் நல்லா ஒரு ஷார்ட் வீடியோலாம் நாங்கள் எடுத்தோம். அது வந்து ஷார்ட் வீடியோவுக்கும் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அது ஒரு சும்மா ஒரு ஜாலிக்கு வேண்டி எடுத்தோம். அதுக்கப்புறமா இதில் இது வந்து நல்ல ஜாலியாக இருந்தது. பிள்ளைங்களுக்கு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக. ஏன்னா கடைசியில் நிற்கிறது நாங்கள் தான். ஆனால் வரும்போது சொல்லாமல் வந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் நின்று ஃபேமிலி ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்துகிட்டே இருந்தாங்க. இனி அவங்களுக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தால் சரி வராது. ஃபெமிக்கு வேற நமக்கு வந்து எக்ஸாம் இருக்குன்னா சரி ஒன்பதே காலுக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் ஓரளவு முடிஞ்சிட்டு ஒன்பதே காலுக்கு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அங்கே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் ரோட்டில் ஒன்று ரெண்டு வண்டிகள் தான் போயிட்டே இருக்குங்க. ஹஸ்பண்ட் வந்து காரெல்லாம் மூடி போட்டுட்டு எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே போன போனால் வந்து நம்ம தெருவு தானே, இதில் வந்து அவங்க அழகாக சீரியல் பல்பெல்லாம் போட்டிருந்தாங்க. இதில் கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் வீடியோவும் எடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளுக்கு போகிறதுக்கு மணி ஒன்பதே முக்கால் ஆகிட்டு. அதில் தெரிஞ்சவங்க ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்கள்ட்டெல்லாம் நின்று பேசிட்டு எடுத்துகிட்டு போச்சுல. அப்படியே அந்த மாதிரி டைம் ஆகிட்டு இதில் வந்து ஃபோட்டோ எடுக்க அழகாக இருந்து. ஆனால் வந்து எல்லாமே நம்ம தலைக்கு மேலே இருக்கும், இருந்தே போல் இருக்கும் சீரியல் அந்த கிளாரிட்டி எல்லாம். அதெல்லாம் நல்லா ஜாலியாக இருந்து நான் எடுத்தோடனே பிள்ளைங்களாம் ஓடி வந்து அவங்களாம் எடுத்துக்கிட்டாங்க.
ஃபெமி ஒரு நெக்லஸ் போட்டிருக்கா. அது வந்து ஃபேன்சி தான். அவளுக்கு ஃப்ரெண்டு வந்து ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க சேர்ந்து ஒரு செட்டாட்டே எடுத்துட்டு வந்தாங்க. கம்மல், வளையல், அதுக்கப்புறமா இந்த நெக்லஸ். அவளுக்கு எனக்கு அவளுக்கு பிடிச்ச என்னமோ எனக்கு நல்லா பிடிச்சிருந்து, நான் தான் போடு போடுன்னு சொல்லி போட்டு நல்லா பிடிச்சிருந்து போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அது பிள்ளைங்க அப்படி தான் கொஞ்சம் வெரைட்டியாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் அவங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி எல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷன் கிடையாது, ஒரு நல்ல விஷயம் நடக்கப்ப நம்ம வந்து கொஞ்சம் நான்வெஜ்ஜில் இறங்கிடலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்தது. அப்போ அதனால இன்னைக்கு வந்து சிக்கன் எடுக்கலை. சிக்கன் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக, அதுக்கு முதல் நாள் வேற எடுத்திருந்தோமா. இன்னைக்கு வந்து வடசேரி வேற போனதுனால நாங்கள் வந்து பீஃப் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். அது நூடுல்ஸும் அதுக்கப்புறமா பாயசம், அதுக்கப்புறமா பீஃப் போட்டு நூடுல்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறமா சி கிரேவி இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா அப்படியே ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த வாழைக்காய் வந்து நான் ஏற்கனவே சொன்னே தான், ஒரு மார்க்கெட்டில் விலை குறைவு அப்படிங்கிறதுக்காக காய்கறிகள்லாம் வாங்க போனால் அங்கே போனால் எல்லாமே நார்மல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, அந்த வாழைக்காய் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் துவரம் வச்சு, நிறைய நாளைக்கு அப்புறமா ஒரு நாள் துவரம் வச்சே, அது வந்து மார்க்கெட்டில் இங்கே லோக்கலில் வாங்கின ஒரு நாலு காய் வாங்கிட்டு வந்தேன். அது அப்போ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டாங்க. அதை வச்சு நான் என்ன கொஞ்சம் பல்காக வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு வாழைக்காய் வாங்கி இன்னொரு நாள் வாழைக்காய் துவரம் வச்சு யாருமே தொடலை. ஐயோ தெய்வமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பிள்ளைங்க அப்படிதான். என்னுடைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. ஒரு நாள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த சாதனை வந்து ஒரு மாதத்துக்கு அதுக்கப்புறமே தொடவே மாட்டாங்க. அதாவது அதே பொருளை என்னருக்கா கறி வச்சோம் அப்படின்னா தொடவே மாட்டாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நான் தீ தூர ஊற்றுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். அந்த சாம்பார் நாலு நாளாக ஃப்ரிட்ஜில் இருந்து நாலு நாள் மூணு நாள் தாண்டிட்டுனாலே எனக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை எடுத்து தூர, எப்படி நமக்கு அடுத்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்துட்டே இருக்குமோ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா பஜ்ஜிக்கு வந்து இந்த ஆயில் இந்த ஆயில் நிறைய, அதாவது கேரளா இருக்க கேரளாவில் இருக்கப்ப அஞ்சு லிட்டர் நிசாரமாட்டு நாங்கள் வாங்கிடுவோம். ஏன்னா சும்மா நானும் ஹஸ்பண்டும் தான் போயிட்டே இருப்போம். நமக்கு வந்து ரிலையன்ஸுக்கெல்லாம் போகணுன்னா அப்போ காரில் வச்சு கொண்டு வந்துடலாம். இங்கே அந்த இது காரு ஃபெசிலிட்டி நமக்கு இல்லாததுனால இப்போ கார் வந்திருக்கேனால அன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் பல்காக வாங்கிட்டு வந்தோம். சரி அப்போ நம்ம அஞ்சு லிட்டராக வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக, சரி அதில் தான் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கொஞ்சம் லூஸில் ஆயில் இருந்தது, ஒரு லிட்டர் ஆயில் ரேஷன் கடையில் உள்ள ஆயில் எல்லாமே இருந்தது.
யாரா எல்லாரும் வந்தோம்.
பிள்ளைங்களாம் வந்தாச்சு.
பழம் சாப்பிடு. நீ பஸ்ல வந்தியா? அந்த ஆண்டி கூட வந்தேடி?
பஸ்ஸில் நானா பஸ்ஸில் பிறகு காலையில் வந்து வந்து டீச்சர்ஸ் அந்த.
ம்.
அப்புறமா பஜ்ஜியும் கொடுத்து நமக்கு சாயமாக ரெடி ஆக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இடையில சொல்லியிருந்தேன், ஒரு நல்ல விஷயம் வீட்டில் நடந்தது, அதனால நான்வெஜ்ஜில் இறங்கிட்டோம் அப்படின்னு. அந்த நல்ல விஷயம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வரக்கூடிய விலாகில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் நான் சொல்லலை. சில விஷயங்கள் வந்து பெட்டு பெட்டுன்னு நம்ம வந்து வெளியே தெரியாமல் படுத்தே தான் இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக மனசிலாக்கிக்கிட்டேன்.
அதனால வந்து ஒரு ஒரு காரியம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு அது அது உரப்பாட்டு, அதாவது என்ன சொல்லுவோம், கன்ஃபார்மாக அது நம்ம வந்து நடக்க போகுது, நடந்து நடந்துட்டு அப்படின்னு வரப்ப நம்ம வந்து டிக்ளேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அது வந்து வரக்கூடிய விளாக்லலாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, நமக்கு வந்து பஜ்ஜி ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈவினிங்கும் ஃபினிஷ் ஆயிரும்.